திருக்குறள் முன்னுரை 2026 நாளை பிறக்கப் போகிறது. இன்று இரவு 12 மணிக்கு. வருங்காலத்தில் குற்றங்கள் குறைய, அறங்கள் வளர, பாவம் தேய, இவையெல்லாம் நிகழ வேண்டுமானால் நம்முடைய முன்னோர்கள் ஞானிகள் எழுதிய திருக்குறள், தேவாரம், திருவாசகம் போன்ற நூல்களை படிக்க வேண்டும். அப்படி நம்மால் படிக்க முடியாவிட்டாலும் அவர்கள் கூறிய செய்திகளை சில பேர் கேட்க வேண்டும். தமிழ் முழுவதும் கற்க வேண்டுமானால், அதாவது தமிழில் உள்ள அத்தனை ரகசியங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் திருக்குறளை படித்தால் போதும். சைவ சமயத்தின் பெருமைகளையும் சைவ சமயத்தின் சித்தாந்த அறிவுகளையும் பெற வேண்டுமானால் திருவாசகம், தேவாரம் போன்ற நூல்களை படித்தால் புரியும். சரி, இன்று தமிழையும் தமிழ் ரகசியங்களையும் நாம் பற்றி தெரிந்து கொள்ள சில முக்கியமான விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடிப்படையிலே திருக்குறள் முன்னுரை என்று. திருக்குறள் எதற்காக முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருக்குறள் ஒரு அறத்தை பற்றிய நூல். அதாவது அறம் என்பது தர்ம வழியில் வாழ்வது. ஒரு மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற சரித்திரத்தை எழுதியவர் வள்ளுவ பெருமான். எனவே ஒரு மனிதன் சமுதாய வாழ்க்கையில் வாழும்போது எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்ற மொத்த கருத்துக்களையும் திருக்குறளிலே அடக்கியிருக்கிறார். இன்று அதன் முன்னுரையை சற்று விரிவாக பார்க்கலாம். அதுதான் லைவ் ரிலே. ஷார்ட் வீடியோ அல்லது திருக்குறள் மனோன்னு போட்டு ஷார்ட் வீடியோ 3000 வீடியோ இருக்கு. இதெல்லாம் படிச்சீங்கன்னா ஓரளவு ஒரு திருக்குறளை சொல்லி அதுக்குள்ள விளக்கத்தை கூறிக்கொண்டிருப்பேன். வீடியோவில் ஒரு 10 நிமிஷம் பேசலாம், அதுக்கு மேலே பேச முடியாது. நான் சொல்ல போறீங்களா? லைவ் ரிலேல தொடர்ந்து பேசலாம். உண்மையான ரகசியங்கள், செய்திகள் என்னென்ன என்பதை இல்லை ஜிபி காலியாகாது. எனவே இன்று லைவ் ரிலே. இரண்டாவது, இதில் ஒரு நிமிடத்தில் செல்லக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் சற்று விரிவாக பார்க்கலாம். எனவே தான் இன்று லைவ் ரிலே. நன்றி மாணவர்களே, தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். திருக்குறள் முன்னுரை. முன்னுரை என்றால் என்ன? முன்னுரை என்பது தொகுப்புரை, அணிவுரை, தந்துரை எல்லாம் பழைய தமிழ் நூல்களிலே உண்டு பேர். அதாவது ஒரு புத்தகத்தை மொத்தமாக படித்து இதில் நமக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு புத்தகத்தை படித்து எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு நமக்கு இது தேவையில்லை என்று ஒதுக்குவதை விட அந்த புத்தகத்தில் மொத்த கருத்துக்களையும் சுருக்கி முதலில் கூறுவதுதான் முன்னுரை. நான் சொல்றது புரியுங்களா? அப்ப அந்த முன்னுரையிலே என்ன கூறியிருக்கிறார், இது வாழ்க்கைக்கு தேவையா இல்லையா என்பதை நாம் புரிந்து கொண்டு அதன்படி வாழ வேண்டும். புரியுங்களா? இப்ப ஒட்டுமொத்த சமுதாய மக்களுக்கும் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் வள்ளுவ பெருமான் இதை கூறியிருக்கிறார். எனவே இது ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த முன்னுரை என்பது அவசியம், திருக்குறள் என்பது அவசியம். இதை மொத்தத்தில் நான் சுருக்கி முதலில் உங்களுக்கு கூறுகிறேன். கடவுள் என்றால் என்ன, கல்வி என்றால் என்ன, உலகம் என்றால் என்ன, தர்மம் என்றால் என்ன, தத்துவம் என்றால் என்ன, அரசியல் என்றால் என்ன, பொருளாதாரம் என்றால் என்ன, சட்டம் என்றால் என்ன, மருத்துவம் என்றால் என்ன, காமம் என்றால் என்ன, இது அத்தனை செய்திகளையும் கூறியிருப்பவர் வள்ளுவ பெருமான். இதை பரிமேலழகர் உரைப்பாயிரத்திலே அடிப்படையிலிருந்து நமக்கு கூறுவார். முதலில் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என பால் என்ற வகையிலே மூன்று வகையாக பிரித்திருப்பார். பிறகு இயல் என்ற வகையிலே பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் என்று நான்காக பிரிப்பார். புரியுங்களா? அப்புறம் அதிகாரம் என்ற முறையிலே ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் 10 திருக்குறள். இப்படி வகை வகையாக பிரித்து ஒரு தாய் தன் மகனுக்கு சோறு ஊட்டுவது போல இந்த குறளின் அத்தனை விஷயங்களையும் பரிமேலழகர் எடுத்து நம்மளுக்கு கூறியிருப்பார். இதெல்லாம் எதற்காக என்றால், சமுதாய வாழ்க்கையிலே இன்று கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்ற போன்ற பல செய்திகளை நாம் அன்றாடம் கேட்கிறோம், பார்க்கிறோம். ஆனால் ஒரு மனிதனுக்கு எது உண்மை எது பொய் என்று தெரிந்துவிட்டால் இந்த மாதிரி தவறுகள் நடக்காது உலகத்தில். எனவே தான் 2000 வருடங்களுக்கு முன்னரே வள்ளுவ பெருமான் ஒரு மனிதன் வாழக்கூடிய அத்தனை தகுதிகளும் என்ன என்பதை விளக்கி கூறியிருப்பார். இதன் அடிப்படை உண்மைகளை குறிப்பாக முன்னுரையாக பரிமேலழகர் எடுத்து உரைப்பார். அந்த முன்னுரையை தற்போது காண்கலாம். முதலில் முன்னுரை என்பது திருக்குறள் யாரும் படித்திருக்க மாட்டார்கள். திருக்குறளை படிப்பார்கள், அதன் முன்னுரை என்ன என்பதை யாரும் படித்திருக்க மாட்டார்கள். அதிலும் குறிப்பாக பரிமேலழகர் எழுதின முன்னுரை என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் எழுதுவார், இந்திரன் முதலிய இறையவர் பதங்களும் அந்தமில் இன்பத்து அழிவில் வீடு நெறியறிந்து எய்தற்கு உரிய மாந்தர்க்கு உறுதியென உயர்ந்தோரால் எடுக்கப்பட்ட முடிவு 4. அவை அறம் பொருள் இன்பம் வீடுவாம். அவ்வீடு ஆவது சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமைத்தகலின் துறவரமாகிய காரண வகையானன்றி இலக்கண வகையால் கூறப்படாமையின் நூல்களால் கூறப்படுவன அறம் பொருள் இன்பம். அவ்வரமே ஒழுக்கம் வழக்கு தண்டம் என மூவகைப்படும். இது முத பாரா. இந்த முத பாராவிலே என்ன கூறுகிறார் என்று இப்ப தமிழ்ல தான் நான் பேசுனேன். இது யாராவது சற்று விளங்கி இருக்கிறதா? பரிமேலழகர் என்ன கூறியிருக்கிறார் என்பது யாருக்காவது சற்று விளங்கி இருக்கிறதா? ஒன்றும் கிடையாது. இதை விளக்குவதுதான் என்னுடைய கடமை. முதலில் இந்திரன் முதலிய இறையவர் பதங்களும் அப்படின்னு தொடங்குவார். அது என்ன சார் இந்திரன் முதலிய இறையவர் பதங்களும்? இதுக்கு முதல்ல நம்ம விளக்கத்தை பார்ப்போம். மற்ற விஷயங்களை அடுத்தடுத்து வரும் வீடியோக்களை நாம் பார்க்கலாம். நான் சொல்றது புரியுங்களா? இப்ப இந்திரன் முதலிய இறையவர் பதங்களும். மனிதன் என்ற தோன்றிய காலத்தில் வாழும்போது சிந்தனை அறிவு பெற்ற மனிதன், ஏன் இந்த சிந்தனை அறிவு மனிதனுக்கு வந்தது? மிகப்பெரிய விஷயம். அறிவை எப்படி மனிதன் இனங்கண்டார்? அறிவு வளர்ச்சி எப்படி மனிதனுக்கு தொடங்கியது? ஓரறிவு முதல் ஆறாம் அறிவு என்று மனிதனுக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆறாம் அறிவு என்றால் என்ன? இதெல்லாம் விளங்கி கொண்டால்தான் திருக்குறள் அடிப்படை உண்மை உள்ளே போக முடியும். நான் சொல்வது விளங்குகிறதா? சரி, இப்பொழுது ஒரு மனிதனுக்கு மெய்வாய் கண்காது மூக்கு என்ற 5 அறிவு கருவிகள் இருக்கின்றன. இது தலையில் உள்ள அறிவு கருவிகள். செயல்படக்கூடிய கருவிகள் கை, கால், பாணி, உபஸ்தம். பாணி உபஸ்தம் என்றால் மலம் கழிக்கிற கருவி, ஜலம் கழிக்கிற கருவி. இதை விட வாக்கு என்று ஒன்றை சேர்ப்பார்கள். சப்தம். இந்த சப்தத்தினால் தான் ஒருத்தனை வாடான்னா வர்றான், போடான்னா போறான். அதுவும் ஒரு செயல் கருவிகளாக ஆக்கினார். மொத்தம் 10 செயற்கருவி, 5 செயற்கருவிகள், 5 அறிவு கருவிகள் இயற்கையிலேயே மனிதனுக்கு உண்டு. இந்த மனிதனுக்கு இருக்கக்கூடிய அந்த கருவிகளினால் இதற்கு உடம்பிலே அகத்துறுப்பு என்று ஒன்று இருக்கும். இது அகத்து புற உறுப்பு, வெளியில் நம் கண்ணுக்கு தெரிகிற கருவிகள். அகத்தின் உள்ளே சில கருவிகள் இருக்கு. மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்ற கருவிகள் உண்டு. மனம் என்றால் நாம் நினைக்கிற செயல், புத்தி என்றால் அறிவு, சித்தம் என்றால் அதை மெமரி பண்ணி வைத்துக் கொள்ளக்கூடிய விஷயம். அதாவது மனப்பாடம். நான் ஒருத்தன் நாளைக்கு அடிக்கணும்னு நினைக்கிறேன், அல்லது நாளைக்கு கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறேன், இதெல்லாம் மனதிலே பதிவு பண்ண செல்லக்கூடிய விஷயம். இதுதான் மெமரி பவர். சித்தம் என்று பெயர் இருக்கு. மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். இதை விட ஆத்மா என்ற ஒன்று இருக்கிறது. இந்த அறிவு கருவிகளும் செயல் கருவிகளையும் கொண்டு பயன்படுவதுதான் ஆத்மா. ஒருத்தன் நம்ம அடிக்கணும்னு நினைக்கிறான், கை அடிக்குது, கையா போய் அடிக்குது. ரோட்ல போகும்போதே எல்லாரையும் அடிக்க வேண்டியதான கை. மனம் நினைக்கிறது இவனை அடிக்க வேண்டும், நம்முடைய ஆத்மா உடனே கை அடிக்குது. எனவே இந்த அறிவு கருவிகள் செயற்கருவிகளால் பயன்படக்கூடியது ஒன்று மனம், அதன் உட்கூறாகிய ஆத்மா. இதை அடிப்படையிலே புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது திருக்குறளுக்கு வருவோம், முன்னுரைக்கு வருவோம். இந்திரன் முதலிய இறைவன் பதங்களும். மனிதனுக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும் உள்ள ஒரே வித்தியாசம் சிந்தனை பண்ணக்கூடிய அறிவு. இதுதான் ஆறாம் அறிவு. இந்த சிந்தனை பண்ணக்கூடிய அறிவு படைத்த மனிதன் சிந்தனை செய்கிறான். அவ்வாறு சிந்தனை செய்து நாம் எதற்காக பிறக்கிறோம், எதற்காக துன்பப்படுகிறோம், எதற்காக இன்பப்படுகிறோம், வாழ்க்கையின் முடிவு என்ன, இதெல்லாம் பற்றி ஆராய்கிறான். ஆராய்கிறான்னா நம்மெல்லாம் ஆராய்ஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நம்முடைய முன்னோர்கள் ஞானிகள் ஆராய்ந்தார்கள். அவர்களுக்கு வேலையே அதுதான். அன்றாடம் உணவு சாப்பிட்றதுக்கு போய் கட்டடம் கட்டணும், பெயிண்ட் அடிக்கணும், எலக்ட்ரிக் வேலை பார்க்கணும்னு நினைச்சாங்களா? கிடையாது. இது என்ன என்று ஆராய்ந்தான். வானத்தை பார்த்தான், பூமியை பார்த்தான், நிலாவை பார்த்தான், சந்திரனை பார்த்தான், மற்ற கிரகங்களை பார்த்தான். அதாவது பைனாகோவை வச்சு பார்க்கல, படுத்து தூங்கும் போதே மற்ற கிரகங்களின் ரகசியங்கள் என்ன, நட்சத்திரங்களை பார்த்தான். இது எதற்காக தோன்றுகிறது, இதெல்லாம் என்ன, வானத்தில் ஏன் நட்சத்திரம், வானத்தில் ஏன் நிலா, பகலிலே ஏன் சூரியன் கண்ணுக்கு தெரிகிறது, இதெல்லாம் ஆராய்ந்தான். ஏனெனில் கடவுளுக்கும் மனிதனுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அறிவு என்ற வகையிலே கடவுளுக்கும் மனிதனுக்கும் சில தொடர்புகள் உண்டு. கடவுள் பேரறிவு படைத்தவன், மனிதன் சிற்றறிவு படைத்தவன். இந்த சிற்றறிவு படைத்த மனிதனால் சிந்தனை பண்ணக்கூடிய ஆற்றல் மனிதனுக்கு கிடைத்தது. இந்த சிந்தனை பண்ணக்கூடிய ஆற்றலினால் மனிதன் சிந்திக்க ஆரம்பித்தான். அவ்வாறு சிந்திக்க ஆரம்பித்த மனிதன் இந்த உலகத்தை பற்றியும் பிரபஞ்சங்களையும் பற்றி ஆராய்ந்தான். மனிதன் ஏன் பிறக்கிறான், ஏன் இறக்கிறான், இதனால் படும் இன்பம் என்ன, துன்பம் என்ன என்று ஆராய்ந்தான். அவ்வாறு ஆராய்ந்த மனிதன் என்ன செய்தான்? தான் எப்பொழுதும் துன்பப்பட விரும்புவதில்லை, எப்பொழுதும் இன்பப்பட ஆசைப்பட்டான். அப்பொழுது இன்பமாகவே வாழ வேண்டும், இதற்கு என்ன வழி என்று ஆராய்ந்தான். அவ்வாறு ஆராய்ந்து சிந்தனை செய்யப்பட்ட மனிதன் தான் எப்போதும் இன்பமாக இருக்கக்கூடிய இடம் எது என்று ஆராய்ந்தான். அவ்வாறு ஆராய்ந்த சில முடிவுகளை, பதங்களை கண்டுபிடித்துதான். அதான் பதங்கள் என்றால் பதவிகள் என்று அர்த்தம் தமிழிலே. இந்திரன் முதலிய இறையவர் பதங்களும். அப்ப இந்திரன் யாரு? இப்ப இந்திரலோகம், சந்திரலோகம், சிவலோகம், பிரம்மலோகம் இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் என்ன என்று ஆராய்ந்தான். ஆராய்ந்த பிறகு அவன் இந்த இந்திரலோகத்தில் கிடைக்கக்கூடிய பதவிகளும் சந்திரலோகத்தில் கிடைக்கக்கூடிய பதவிகளும் ஒரு சில காலம்தான், அது நிறைவுக்கு வரும். தான் செய்த புண்ணிய காரியங்களுக்கு ஏற்ப சொர்க்கலோகத்திலும் தான் செய்த பாவ காரியங்களுக்கு ஏற்ப நரகலோகத்திலும் இடம் கிடைக்கும் என ஆராய்ந்து முடிவெடுத்தான். தான் எப்பொழுதும் நரகலோகத்துக்கும், என்ன நரகலோகமும் கஷ்டம், இந்திரலோகமும் கஷ்டம், அது ஒரு குறிப்பிட்ட காலம்தான். இப்ப பிரைம் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர் எல்லாத்துலயுமே ஒரு 5 வருட காலம்தான். அவன் செய்த புண்ணியத்துக்கு ஏற்ப இந்திர பதவி, அதாவது சொர்க்கலோகம் போன்றவைகள் கிடைக்கும், அல்லது அவன் செய்த பாவத்திற்கு ஏற்ப நரகலோகம் கிடைக்கும். இது ரெண்டில இருந்தும் விடுபட வேண்டும். மனிதன் எப்பொழுதும் சிந்தனை செய்து எப்பொழுதுமே இன்பமாக இருக்கக்கூடிய இடம் எது என்று ஆராய்ந்தான்.
அவ்வாறு தான் அனுபவிக்கக்கூடிய இன்பமும் எப்பொழுதும் இருக்க வேண்டும், அதே போல தான் அனுபவிக்க வேண்டிய காலமும் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என சிந்தனை செய்து ஆராய்ந்து முடிவெடுத்தான். அவ்வாறு ஆராய்ந்து முடிவெடுத்த ஒரு மனிதன் அதற்கு என்ன வழி என்று தீர்மானம் செய்தான். அவ்வாறு தீர்மானம் செய்த மனிதன் அதற்கு மூன்று காரணங்கள் அடிப்படையிலே உண்டு என்று தீர்மானித்தான். அவைதான் அறம், பொருள், இன்பம், வீடு. வள்ளுவ பெருமான் சொன்னது என்ன அறம் என்றால், ஒரு மனிதன் தர்மத்தோடு வாழ வேண்டும். அவ்வாறு தர்மத்தோடு வாழ்ந்தால் பொருளையும் இன்பத்தையும் அனுபவிப்பான். இந்த பொருளும் இன்பமும் நீடிக்காது. பொருள்கள் செல்வம், பொருள் என்பது செல்வம். இந்த செல்வம் அவன் சம்பாதித்த பணத்தை வேள்விகள், யாகங்கள் முதலியவை செய்தால் மறுபிறப்பிலும் அந்த இன்பம் கிடைக்கும். இன்பம் என்பது காமம், அது இப்பிறவியிலே மட்டும் பலன் கிடைக்கும். இந்த ஜென்மத்திலே பலன் கிடைக்கும், மறுபிறப்பிலே பலன் கிடைக்காது. எனவே ஆராய்ந்த சிற்றறிவு படைத்த மனிதன் சிற்றறிவை கொண்டுதான் பேரறிவு ஞானத்தை பெற வேண்டும் நாம். அதற்கு தான் இந்த உடம்புக்கு மெய் என்று பொருள். உண்மையிலே மெய் என்பது இறை. ஆனால் நாம் அழியக்கூடிய உடம்பு, இதற்கு ஏன் மெய் என்று பெயர் வைத்தார்கள் என்றால், அழியக்கூடிய பொருளை வைத்துதான் அழியாத பொருளை நாம் உணர முடியும். இதற்காகத்தான் மனிதனுக்கு, மனித உடம்புக்கு மெய் என்று பெயர் வைத்தார்கள் நம்முடைய ஞானிகள். சரி, இவ்வாறு சிந்தனை செய்யக்கூடிய மனிதன் என்ன செய்தான்? அறம், பொருள், இன்பம் இந்த மூன்றும் இருக்கிறது. இந்த அறத்தோடு மனிதன் எவன் ஒருவன் வாழுகிறானோ அவன் இறைவனடி சேர்வான். அவ்வாறு சேர்ந்த இறைவனடி சேர்ந்தால் அவன் எப்பொழுதும் காலத்தினாலும் அழியாது. புரியுங்களா? அவன் அடையக்கூடிய இன்பமும் அழியாது. அதற்கு என்ன வழி என்று ஆராய்ந்து இறைவனை அடைய என்ன வழி என்று நினைக்க சிந்திக்க தெரிந்த மனிதன் முடிவெடுத்தான். இதுதான் இந்த மூணு வரியில சொல்ற பரிமேலழகர் சொல்லுகிற விளக்கம். இந்திரன் முதலிய இறையவர் பதங்களும் அந்தமில் இன்பத்து, அந்தம்னா உலகம், அந்தமில் இன்பத்து முடிவு இல்லாத இன்பம் அது எது? இறைவன் அடைதல். அந்தமில் இன்பத்து அழிவில் வீடும், அழிவில்லாத இன்பம் எதுன்னா இறைவன் வீடு என்றால் கடவுள், கடவுளை அடைதல். இந்த கடவுளை அடையக்கூடிய இன்பம் தான் எப்போதும் நிலையானது என்று முடிவெடுத்தான். முடிவெடுத்தான் நம்மளை போல சிற்றறிவு படித்த மனிதன் முடிவெடுக்கவில்லை. முற்றும் துறந்த முனிவர்கள் முடிவெடுத்தார்கள். அதை நூல்களாக மனிதனுக்கு எழுதினார்கள். ஒரு மனிதன் இப்படியெல்லாம் வாழலாம், இப்படி வாழ்ந்தால் இந்த பதவியை அடையலாம், இப்படி வாழ்ந்தால் நிரந்தரமான இன்பத்தை அடையலாம் என முடிவெடுத்தார்கள். அவ்வாறு முடிவெடுத்தது பிறகு அதை வருங்கால சமுதாயமும் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் தன்னுடைய கவி புலமையோ தனக்கு தெரிந்த அறிவையோ மனிதனுக்கு அவர்கள் எழுதவில்லை. அதனாலதான் தேவாரம், திருவாசகம், திருக்குறள் போன்ற நூல்கள் எல்லாம் எழுதப்பட்டன. பைபிள், குரான் எல்லாம் ஏதோ ஒரு வகையிலே ஞானத்தை அடைந்த முனிவர்கள், ஞானிகள், சித்தாந்திகள் தன்னுடைய கருத்துக்கள் பிற்காலத்தில் வளரும் மாணவர்களுக்காகவும் இளைஞர்களுக்காகவும் மக்களுக்காகவும் எழுதி வைத்து விட்டு போனார்கள். மனிதனுக்கு மூன்று கடன் உண்டு. முனிவர் கடன். இந்த முனிவர் கடன் என்பது கேள்வியாலும் அப்படின்னு எழுதுவார். ஏன் திருக்குறள், ராமாயணம், மகாபாரதம், திருவாசகம், தேவாரம் எழுதப்பட்ட நூல்கள் என்றால் அவர்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்காக எழுதப்பட்ட நூல் அல்ல. படி அல்லது படித்தது சொல்வதை கேள், இந்த மாதிரி கேட்டாலும் அந்த கடன் முதல்ல தீர்ந்துடும். புரியுங்களா? அடுத்தது பிரபஞ்சங்களை வணங்கல், தேவர் கடன் அப்படின்னு எழுதுவார். தேவர் கடன்னா என்னன்னா, ஒரு மனிதன் வாழ்வதற்கு அத்தியாவசியத்தை நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம், இது அத்தனையும் இருந்தால்தான் ஒரு மனிதன் வாழ முடியும் உயிரோடு. இது அத்தனை தகுதிகளையும் நமக்கு இறைவன் கொடுத்திருக்கிறான். யாரோ ஒருவன் கொடுத்திருக்கிறான் அல்லது இயற்கை கொடுத்திருக்கிறது. இதை வணங்க வேண்டும். வருடத்தில் ஒரு நாள் நாதும் அதை வணங்க வேண்டும். அதற்காக தான் தேவர் கடன். இரண்டாவது கடன். மூன்றாவது புதல்வரை பெறுதல் கடன். ஏன் இந்த புதல்வரை பெறுதல் கடன்? வாழ்க்கையில் தாம் வாழும் போது தன் பிள்ளைகளுக்காக வாழும் மனிதன் தமக்கு என்ற சொந்த பயன் இல்லாமல் தன்னுடைய பிள்ளைகள் வாழ வேண்டும் நினைத்து வாழ்வோம். அவனை வாழ்க்கையில் ஒரு நாளாவது, வருடத்துக்கு ஒரு நாளாவது நினைத்து பார்க்க வேண்டும். அப்படி நினைத்து பார்க்காதவன் மனிதன் அல்ல. எனவே அவனுக்கு புதல்வர் வேண்டும், புதல்வர் பிள்ளைகள் பெற வேண்டும். அந்த புதல்வர்களால் அவனுடைய கடன் தீரும். இது மூன்றாவது கடன். இந்த மூன்று கடனும் ஒரு மனிதனுக்கு மிகவும் முக்கியமான விஷயம். புரியுங்களா? சரி, அதை விடுவோம். இப்பொழுது சிந்தனை செய்யக்கூடிய மனிதன் அறம்பொருள் இன்பத்தோடு வாழ்ந்தால் இறைவனை அடையலாம். அந்த அறம்பொருள் இன்பம் என்றால் என்ன என்று விளக்குவதுதான் இந்த முன்னுரை. அறத்துப்பாலின் முன்னுரை. ஒரு அறத்தினுடைய கூறுகள் என்ன என்று விளக்குவதுதான் திருக்குறளின் அறத்துப்பால். அடுத்தது பொருட்பால், அடுத்தது காமத்துப்பால். அதெல்லாம் படிக்கிறதுக்கு ஒரு ஜென்மம் படைக்காது. மனிதன் ஒரு பிறப்பிலே திருக்குறளை முழுவதுமாக படித்து அதன் அறிவுபூர்வமான ரகசியங்களை தெரிந்து கொள்ள முடியாது. 1330 குறளையும் ஒரு சிறு குழந்தை கூட மனப்பாடமாக சொல்லிவிடுகிறது. ஆனால் அதன் அறிவு, ஆழமான அறிவு என்ன என்பதை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டுமானால் ஒரு ஜென்மத்தில் படித்து தெரிந்து கொள்ள முடியாது. சரி, அது ஒரு சைடு இருக்கணும். சரி, இப்ப அறம்பொருள் இன்பம் என்றால் என்ன என்பதை தொகுத்து கூற தொடங்கிய பரிமேலழகர் முதலில் வீடை பற்றி சொல்கிறார். வீடு என்பது சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமத்தாரின் துறவரமாகிய காரண வகையால் அன்றி இலக்கண வகையால் கூறப்படாமையின் நூல்களால் கூறப்படுவன ஏனைய மூன்றாம் அப்படின்னு முடிப்பார். வீடு என்பது கடவுளை அடைதல். அறம்பொருள் இன்பத்தோடு ஒரு மனிதன் வாழ்ந்தால் எப்பொழுதும் இன்பமாக இருக்கக்கூடிய இடமாகிய வீடை அடையலாம் அப்படின்னு சொன்னவர் அடுத்த வரியிலே போடுகிறார், வீடு என்பது சிந்தையும் வழியும் செல்லா நினைவைத்தாளின் அப்படின்ட்டார். கடவுளை அடைவது, கடவுளை பற்றி நாம் தெரிந்து கொள்வது எப்படி? உன்னுடைய அறிவுக்கு எட்டாத விஷயம் கடவுள். கடவுள் என்பது உன்னுடைய அறிவுக்கு எட்டாத விஷயம். இவர்தான் கடவுள், இவன் பெயர்தான் கடவுள், இவ்வர்த்தன் என்னர்த்தன் இவன் என்று எழுதுவினை காட்டுனாதே. கடவுளை பற்றி நம் சிந்தையாலோ நம் அறிவாலேயோ புரிந்து கொள்ள முடியாது. அப்பேற்பட்ட இறைவன் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? நமக்கு ஒரு சந்தேகம் வரும். கடவுளை பற்றி உன் அறிவால் சிற்றறிவால் தெரிந்து கொள்ள முடியாது என்றால் கடவுள் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன, உன் அறிவால் காண முடியாத விஷயம் என்று ஒரு கொஸ்டின், அதையும் கேள்வியாக கேட்கிறார். அதாவது கடவுளை பற்றி முழுமையாக தெரிந்த மனிதன் ஒருவனும் கிடையாது. முழுமையாக தெரிந்தால் அவன் சிற்றறிவுக்கு கடவுள் அகப்பட்டவனாக மாறிவிடுவான். என்னுடைய அறிவில் இவன் தான் கடவுள் என்று நாம் நினைத்து முடிவெடுத்துக் கொண்டால் நம்முடைய சிற்றறிவுக்கு கடவுள் அடங்கிய ஒரு மனிதனாக மாறிவிடுவான். நம் அறிவுக்கு சிற்றறிவுக்கு அடங்காத ஒருவன், அவனை அடைய என்ன வழி என்பார் துறவரமாகிய காரண வகையால் அப்படின்னு எழுதுவார். போகிற வழியை நாம் காட்டலாம், கடவுளை அடைய போகிற வழியை காட்டலாமே தவிர கடவுளை எவனாலும் காட்ட முடியாது. இதுதான் அதை குறிப்பிட்டு சொல்றார் இந்த குறளை. ஒருவனா நம்ம வீட்டுக்கு வந்து பாலு வீடு எதுன்னா அந்த பக்கத்து வீடுன்னு நம்ம இடத்த காமிக்கிறோம். நன்றி சார்ன்ட்டு ஒருத்தன் போயிறான். இன்னொருத்தன் வந்து கேட்கறான், அதே பாலு வீடு எங்கன்னு. இந்த தெருவு போய் அடுத்த தெருவு போய் அடுத்த தெருவு திரும்பினா அங்க இருக்கு ரெண்டாவது வீடுன்னு சொல்றோம். ஒருவன் வழியை காட்டினால் அவனுக்கும் நன்றி சொல்கிறான், பக்கத்து வீட்டை காட்டினால் அவனுக்கும் நன்றி சொல்கிறான். நான் சொல்வது விளங்குகிறதா உங்களுக்கு? இப்பொழுது போகிற வழியை காட்டுகிறாரே தவிர வள்ளுவ பெருமான் கடவுளை அடைய போகிற வழியை காட்டுகிறாரே தவிர கடவுளை காட்டவில்லை. அதுதான் சொல்றார், சிந்தையும் மொழியும் செல்லால் நினைத்தால் உன்னுடைய சிற்றறிவினால் நூல்களால் கூற முடியாது, உன் அறிவால் உன் மொழியால் உன் வார்த்தையால் இறைவனை பற்றி கூற முடியாது, உன் அறிவாலையும் கணிக்க முடியாது. அப்பேற்பட்ட பேரறிவு படைத்த இறைவனை போகிற வழியை கூறலாம். அதுதான் துறவரமாகிய காரண வகையால் அப்படின்னு எழுதுவார். நீ துறவரத்தை அடைந்தால், சொல்றான் அந்த வழியா போங்கன்னா அவன் போயிட்டே இருப்பான். இப்படி சந்தில போவான், பந்தில போவான், கடைசியில வீடை கண்டுபிடிச்சிடுவான். அதே போல நீ துறவரத்தை முயற்சி செய், முயற்சி செய்ய தொடங்கு, இறைவனை அடையலாம் அப்படின்னு சொல்லி அந்த வரியை முடிச்சிருவார். அடுத்து ஆரம்பிப்பார், அவற்றுள் அறம்பொருள் இன்பம் சொல்லிட்டார். இறைவனடைய எப்போதும் இன்பமாக இருக்கக்கூடிய இடத்தை சொல்லிவிட்டால் அதை அடைய மூன்று வழிகளை சொல்ல வேண்டும், அவை அறம்பொருள் இன்பமாம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அவற்றுள் அறமாவதுன்னு ஆரம்பிப்பார். அது மிகப்பெரிய விஷயம்.
வர்ணாச்சல தர்மம் தொடங்குகிறது. அந்தணர் முதலிய வர்ணத்தால் தம் தமக்கு தம் தம் பிரம்மச்சரியம் தம் தமக்கு விதிக்கப்பட்ட பிரம்மச்சரியம் போன்ற நிலைகளில் நின்று அறம் வழுவாது ஒழுகுதல் அப்படின்னு எழுதுவார். இது மிகப்பெரிய விஷயம். இதை லைப்ரரியில தொடங்கினா இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். இதை பார்க்கறதுக்கு எத்தனை பேர் பார்க்கலாம் பார்க்கலாங்கிறது எனக்கு தெரியாது. பட் அதை நாளைக்கு பார்க்கலாம். அடிப்படை என்ன, முன்னுரை என்ன? முன்னுரையிலே பரிமேலழகர் திருக்குறளுக்கு முன்னுரையாக என்ன எழுதியிருக்கிறார்? இதை சற்று புரிந்து கொள்ள வேண்டும் உலக மாணவர்கள். நன்றி மாணவர்களே, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி மாணவர்களே, நன்றி, வணக்கம். இன்று 2026 தொடக்கத்தில் திருக்குறளின் அடிப்படை உண்மைகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உலக மக்கள், மாணவர்கள், சமுதாய மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக முன்னுரையின் விளக்கம் ஒரு 22-25 நிமிஷம் ஆகும். இது போதும். இது அரை மணி நேரம் பார்த்தாலே போதும். முன்னுரை விளக்கம் தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள். அடுத்தது அறம், பொருள், இன்பம் அப்படின்னு சொல்லுவார். அறத்தின் கூறுகள். அறம் என்றால் என்ன என்ற கேள்விக்கு ஒழுக்கம், வழக்கு, தண்டம் என சொல்வார். அவற்றுள் அறமாவது மனு முதலிய நூல்களில் விதித்தன செய்தலும் விலக்கியன ஒழித்தலுமாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வறமே ஒழுக்கம், வழக்கு, தண்டம் என மூவகைப்படும் அப்படின்னு சொல்லி முடிப்பார். இது அறம் என்றால் என்ன, ஒழுக்கம் என்றால் என்ன, வழக்கு என்றால் என்ன, தண்டனை என்றால் என்ன, இது அத்தனையும் நாளைக்கு லைவ்ல பார்க்கலாம். நன்றி மாணவர்களே, நன்றி, வணக்கம். இன்னும் முடியலைன்னா.